வளரும் செடி என்ற தலைப்பிலான இந்த இயேசு ஜீவிக்கிறார் சுவிசேஷ ஊழியத்தின் மாதாந்திர பத்திரிகை மிகவும் ஆச்சரியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் இது படிக்கும் பொழுது. இதில் இயேசு ஜீவிக்கிறாருடைய மற்ற வெளியீடுகள் ஆசிரியர் சகோதரர் ஜான் எம் ஜெயராஜ் அவர்கள் இதனை மாதந்தோறும் வெளியிட்டு வருகிறார்கள். பத்திரிகை mavadi டோனாவூர் அருகிலிருந்து வெளிவருகிறது. இதில் அநேக நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாய் தேவன் இப்படியும் பேசுவாரா என்ற செய்தி மிகுந்த ஆச்சரியமாக இருக்கும், நன்றாக இருக்கும். படிப்பதற்கு மிகுந்த ஆசீர்வாதமான இந்த பத்திரிகையை உங்களுக்கு அறிமுகம் செய்வது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இதயம் திறந்து என்ற அவருடைய செய்தி, அப்புறம் ஒரு மாதாந்திர செய்தி எல்லாம் படிப்பதற்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். உங்களுக்கு இதை அறிமுகம் செய்கிறேன்.